இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இரங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறார். நூற்றி மூன்றாம் சங்கீதம் பதிமூன்றாம் வசனம். தாவர வல்லுநர்களின் குழு ஒன்று தங்கள் ஆய்வுக்காக ஆல்ப்ஸ் மலையின் உயரமான ஒரு பகுதிக்கு சென்றது. அவ்விடத்திலே புது வகை மலர் இனங்களை அவர்கள் தேடினார்கள். ஒரு நாள் மிக ஆழமான கணவாய் பகுதி ஒன்றில் அழகானதும் அரிதானதுமான மலர் செடிகளை அவர்கள் கண்டுபிடித்தனர். மலைகளுக்கு இடையே உள்ள இடுக்கு வழியில் இருந்த அந்த அபூர்வமான மலரை பெறுவது அவர்களுக்கு ஒரு கடினமான செயலாக தோன்றியது. அந்நேரத்தில் அப்பகுதியைச் சேர்ந்த ஆட்டிடைய சிறுவன் ஒருவன் அங்கே வந்தான். அறிஞர் ஒருவர் அவனிடம் தங்களுக்கு அம்மலர்களை பறித்து தர இயலுமா என்று கேட்டார். அம்மலர்களை பறித்து தந்தால் அதிகமான பண முடிப்பை தருவதாகவும் கூறினார். அவனது இடுப்பில் ஒரு கயிறை கட்டி அப்பள்ளத்தாக்கில் பத்திரமாக இறக்கி விடுவதாகவும் கூறினார். அந்த அகன்ற ஆழமான பிளவை பார்வையிட்ட அந்த சிறுவன் அவர்களிடம், சற்று காத்திருங்கள், நான் சீக்கிரமாக திரும்பி வருவேன் என்று சொல்லிவிட்டு ஓட்டமெடுத்தான். சிறிது நேரம் கழித்து அந்த சிறுவன் ஒரு பெரியவருடன் அங்கே வந்தான். நான் இப்பொழுது அந்த பள்ளத்துக்கு சென்று அம்மலர்களை உங்களுக்கு பறித்து தர முடியும். ஆனால் என் இடுப்பில் நீங்கள் கட்டும் கயிறை பிடித்துக் கொள்வது இம்மனிதராகவே இருக்க வேண்டும். ஏனென்றால் இவர் என் தந்தை என்றான். ஆம், அச்சிறுவன் தன் தந்தை மேல் வைத்திருந்த நம்பிக்கை பெரியது. அவரை நம்பி தன் உயிரையும் அபாயத்துக்கு உட்படுத்திக் கொள்ள அவன் தயங்கவில்லை. தந்தை மேல் வைத்த விசுவாசத்தை செயலில் காட்ட அவன் முற்பட்டான். ஆம், என கருமையானவர்களே, நாமும் கூட நம் அப்பா இயேசுவின் மேல் நம்பிக்கை விசுவாசம் வைக்க வேண்டும். நாம் இந்த உலகத்தில் வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ அப்பா இயேசுவின் மேல் மாத்திரம் விசுவாசம் வைக்க வேண்டும். நாம் உலகத்தில் உள்ளவை எல்லாம் என்னிடம் உண்டு, என்னால் எல்லாம் முடியும் என்று நினையாமல் நம்மை படைத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று வேதம் கூறுகிறது. நம்முடைய விசுவாசம் சிறிதளவும் சந்தேகப்படாமல் தன் மகனையே கர்த்தருக்காக பலியிட முயன்ற ஆபிரகாமை போல இருக்க வேண்டும். அதனால்தான் திரளான ஜாதிகளின் தகப்பன் எனவும் விசுவாசிகளின் தகப்பன் எனவும் அவர் அழைக்கப்பட்டார். ஆப்பிரியமானவர்களே, தேவன் நம்மை மிகவும் நேசிக்கிறார். அவர் நமக்காக தமது ஜீவனையே கொடுக்க தம்முடைய குமாரனாகிய இயேசுவை தந்தருளினார். நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதினாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள் என்று ஒன்று யோவான் மூன்று ஒன்றில் வாசிக்கிறோம். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று நம் தகப்பன் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். தகப்பன் தன் பிள்ளையை சுமக்கிறது போல நம்மை சுமப்பார் நம் தேவன். எனவே இந்த வருடத்தில் அப்பா இயேசுவின் மேல் முழு விசுவாசம் வைத்து நன்மை பெறுங்கள். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, கடந்த நாட்களிலே அப்பா ஆண்டவர் ஒரு தகப்பனை போல எங்களுடைய கஷ்ட நேரங்களிலே அப்பா ஆண்டவரே கண்ணீரின் வேளைகளிலே கர்த்தாவே ஆண்டவரே பலவீன நேரங்களிலே என் தேவனீர் எங்களை சுமந்து கொண்டு வந்து இன்ன ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா இந்த நாளிலே உம்மை துதிக்கக்கூடிய கர்த்தாவை துதி எங்கள் வாயிலே கொடுத்தீர், அதற்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா இந்த வருஷத்திலும் ஆண்டவரே நாங்கள் உம்மையே பற்றிக்கொள்ள உம் மீது விசுவாசம் வைத்து கர்த்தாவை நன்மைகளை சுதந்திரிக்க அப்படிப்பட்ட கிருபைகளை என் தேவன் எங்களுக்கு கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.